Praise the Lord. பயப்படாதே, வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பாசமென்மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதவரும் என்னை. ஆமாங்க, இந்த நேரத்துலயும் ஏதோ ஒரு காரியங்களை குறித்து பயந்து கொண்டு இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து தான் சொல்றாங்க, பயப்படாத அப்படின்னு சொல்றாங்கங்க. ஆமாங்க, ஏசப்பா உங்களை உங்களை அவருடைய வலது கரத்தின் நிழல்ல மறைத்து பாதுகாத்து கொண்டு வர்றாங்க. அவருடைய கரங்களால உங்க கரங்களை பிடிச்சு நடத்தி கொண்டு வராங்க. அதனால எந்த சூழ்நிலைகளையும் பார்த்து பயப்படாதீங்க. உங்க கல்வி, உங்க வாழ்க்கை, உங்க ஃபியூச்சர் எதை குறிச்சும் பயப்படாதீங்க. ஏன்னா ஏசப்பா சொல்றாங்க, ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பேர் சொல்லி அழைச்சு உங்களை தெரிந்து கொண்டு இருக்கிறாங்க. அதனால எதை குறிச்சும் பயப்படாதீங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாங்க. Amen. God bless you.